ஸ்ரீ ஆதித்யா ஸ்கில்டு டெவலப்மெண்ட் அகாடமி நிறுவனம் சார்பில் பள்ளி மாணவர்களின் மாபெரும் வேதகணித வேட்டை உலக சாதனை நிகழ்ச்சி மதுரையில் நடைபெற்றது. மதுரை கலெக்டர் அலுவலகம் அருகே உள்ள தனியார் பள்ளியில் ஸ்ரீ ஆதித்யா டெவலப்மெண்ட் அகாடமியின் நிறுவனர் நந்தினி ஜீவானந்தம், Grand Universe Book of Records நிறுவனர் ஷேக் முகமது, ஒருங்கிணைப்பாளர் ஷாம் ஸ்டீபன், ஸ்ரீலட்சுமி நாராயணா வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளி மேலாண்மையினர், முதல்வர் ரெஹனா பேகம், இயக்குனர் இலக்கியா கண்ணன் மற்றும் M R R M A V M M மேலாண்மை குழுவினர் தலைமையில் மாணவர்களின் படைப்பில் வேதகணித சாதனை படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் வேதகணிதம் என்ற உலக சாதனையின் நோக்கம் மாணவர்களின் வேகமான கணித திறனை வளர்க்கும் வகையில் மாணவர்களிடையே நடத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மதுரை, விருதுநகர் மற்றும் சிவகாசி போன்ற மாவட்டங்களில் இருந்து முதல் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள பள்ளி மாணவர்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இருநூறு கணக்குகளை இருபது நிமிடங்களில் முடித்து உலக சாதனை படைத்தனர். இதில் அதிகமான மாணவர்கள் வேதிக் அடிப்படையிலான வேக கணித வேட்டையை பத்து நிமிடங்களில் செய்து பரிசுகளை தட்டிச் சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆதித்யா ஸ்கில்டு டெவலப்மெண்ட் அகாடமி சார்பில் சிறப்பாக செய்திருந்தனர். மதுரை யாதவா கல்லூரி கணிதத்துறை தலைவர் டாக்டர் அழகப்பன் முதன்மை விருந்தினராகவும், சிறப்பு விருந்தினர்களாக சட்ட ஆலோசகர் பாலமுருகானந்தம், ஸ்ரீ ஆதித்யா அகாடமி இலக்கியவாணி, பட்டிமன்ற பேச்சாளர் சக்தீஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கனகராஜ்.
I am Vishnu from Sri N M Mehta Jain Matric Higher Secondary School. We have participated in this Sri Aditya's Academy and P S L V Vedic Math Hunt. We are glad to participate in this event. It is very useful for us. Thank you.
I am Jay Joshua from Sri N M Mehta Jain Matric High Secondary School. I am very happy to participate in this event. It is very useful for us.
I am K. Ajesh Krishna from P S L V C B S E School near Alagarkoil, Madurai. We have participated in world record mass attempt which was held in M A V M school. Nearly one hundred ninety students and four schools were participated. Vedic Maths is very important for uh, nowadays children who are very involved in mobile phone should be avoided, and I recommend these uh, competitions like Vedic Maths. Nearly one hundred ninety students and four schools have participated. Like this, all schools must uh, encourage their children and their teachers to participate in Vedic Maths competition. Thank you.
My name is Shefia. In Shruti Vidyodaya in Sivakasi, we are participated Sri Sri Aditya Academy in twenty twenty-five to twenty-six World Championship நாங்கள் கலந்துக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இந்த கான்டெஸ்ட்டில் நாங்கள் வேதிக் மேக்ஸை ட்ரிக்கை யூஸ் பண்ணி நிறைய சம்ஸை சால்வ் பண்ணோம். டென் மினிட்ஸில் டூ ஃபிஃப்டி சம்ஸையும் ஒன் மினிட்ல ஃபிஃப்டீன் சம்ஸையும் செஞ்சுருக்கோம். இதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது.
My name is Rudranathan. இந்த மைண்ட் கேல்குலேஷனால் மினிட்ஸில் ஆன்சர் பண்ண முடியும். ட்ராஃபி கொடுத்ததுக்கு ma'am and sir very thank you. எனக்கு வந்து இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணதுக்காக ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you.
I'm Uma Maheswari from Shruti Vidyodaya School, Sivakasi. Uh, we are gathering here in Madurai. Um, இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, பிஎஸ்எல்வி சிபிஎஸ்சி ஸ்கூல் கண்டக்ட் பண்ணுற வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வேதிக் மேக்ஸ் கண்டெஸ்ட்டுக்காக நான் வந்திருக்கோம். Uh, இந்த வேதிக் மேக்ஸ் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இன்னைக்கு வந்து டூ ஃபிஃப்டி ப்ராப்ளம்ஸை டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே வந்து சால்வ் பண்ணியிருக்காங்க. இந்த வேதிக் ட்ரிக்ஸ் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சரில் அவங்க ஒரு S S C Staff Selection Commission conduct பண்ணுற எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ஒரு பேங்கிங் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அதை கிளியர் பண்ணுறதுக்கு இந்த சின்ன வயசுலேருந்தே நாங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு அஹ், இந்த கோர்ஸை வந்து கண்டக்ட் பண்ணி நடத்திட்டு இருக்கோம். இதனால அவங்க ஒரு இயர்லி ஸ்டேஜ்லேயே வந்து அவங்க அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணி ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகிறதுக்கு நாங்கள் இப்போலேருந்தே அவங்கள மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கோம். அஹ், என்னோட ஸ்கூல் நியர் டுவெண்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ப்ரைஸும் வின் பண்ணி காட்டியிருக்காங்க. We are so so happy and proud to this moment. Thank you so much.